Hi friends, is sorry Cinemabuz அப்டேட்டில் அடுத்தது ஒரு தெரி மாசான ஒரு அப்டேட்டோட வந்திருக்குங்க. ஸோ ரஜினி சாரோட கூலி படத்தோட ஷூட்டிங் இறுதி கட்டத்தை எட்டி இருக்கு. சென்னை ஹார்பரில் இந்த படத்தோட ஷூட்டிங் எடுத்துருக்காங்க. அடுத்த வாரத்தோட ரஜினி சாரோட ஒட்டுமொத்த போர்ஷன்ஸ் கம்ப்ளீட் ஆகுது. அடுத்த மாசத்தோட ஒட்டுமொத்த ஷூட்டிங்கே கம்ப்ளீட் ஆகுது அப்படின்ற மாதிரி தகவல் வந்திருக்கு. இந்த நிலையில இந்த படத்தோடைய அந்த ஷூட்டிங் கம்ப்ளீட் ஆகக்கூடிய அந்த தருவாயில், அதாவது மார்ச் மாதம் ஸ்டார்டிங் ஃபர்ஸ்ட் ஒரு 10 நாள் இந்த ஷூட்டிங் வந்து கம்ப்ளீட் ஆகும்ன்ற மாதிரி சொல்லிருக்காங்க. அந்த ஷூட்டிங் கம்ப்ளீட் ஆகிற டைமில் இல்லை அதற்கு முன்னாடியேவோ அமீர்கான் அவர்களோட கேரக்டர் ரிவீல் பண்ணக்கூடிய ஒரு சின்ன டீசர் வரத்துக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஸோ ஃபேன்ஸ்க்கெல்லாம் ஒரு கம்ப்ளீட் ட்ரீட் இருக்குது அப்படின்ற மாரி இப்போ தகவல் வந்து எனக்கு. ஏன்னா அமீர்கான் என்ன விதமான ஒரு தோற்றத்தில் வரப்போறாரு, அவரோட கெட்டப் என்னன்றது யாருக்குமே தெரியாது. மற்ற எல்லா கேரக்டரையும் ரிவீல் பண்ணிட்டாங்க சன் பிக்சர்ஸ். அமீர்கானை பற்றி எதுவுமே பேச்சு மூச்சு இல்லாமல் இருக்காங்க. ஏன்னா அது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்டான ஒரு கேரக்டர் அப்படின்ற மாதிரி படத்தில் சொல்லிருக்காங்க. அவரோட கேரக்டர் ரிவீல் பண்ணக்கூடிய ஒரு பிடிஎஸ் வீடியோவோட பார்த்தீங்கன்னாக்கா அநேகமாக நமக்கு மார்ச் மாதம் ஒரு 10ஆம் தேதிக்குள்ளர நமக்கு ஒரு பெரிய ஒரு ட்ரீட் காத்துன்னு இருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். இந்த படத்தோடைய டீசர் பணிகள் வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஒன்ஸ் அந்த ஷூட்டிங் முடிஞ்சோடனே மார்ச் 10, 12 தேதியில் முடிஞ்சுன்னு அந்த படத்தோடைய டீசருக்கான கட்டிங்கான வேலையை ஆரம்பிச்சிருவாங்க. ஏப்ரல் 14ஆம் தேதி தமிழ் புத்தாண்டு அன்று இந்த படத்தோடைய டீசர் ரிலீஸ் ஆகும். அதோட சேர்த்து இந்த படத்தோட ரிலீஸ் தேதியும் அன்னைக்கே அந்த டீசரோடய சேர்த்து அறிவிச்சிருவாங்க அப்படின்ற மாரி தகவல் வந்து எனக்கு. மீண்டும் அந்த அமீர்கானோட விஷயத்துக்கு வரும். அமீர்கானும் ரஜினி சாரும் சேர்ந்து வரக்கூடிய காட்சிகள் எல்லாமே தேட்டரில் அதிரிப்புதிரியான ஒரு சரவெடியாக இருக்கும் அப்படின்றது தான் ஒரு சூப்பரான ஒரு அப்டேட். ஸோ நீங்கள் என்ன நினைக்கிறீங்க இதை பற்றி? ஸோ அமீர்கான் அவர்களுடைய அந்த ஒரு எதிர்பார்ப்பு, அந்த கேரக்டரோட எதிர்பார்ப்பு நாளுக்கு நாள் அதிகரிச்சுக்கிட்டு தான் போகுது. ஸோ அதை ரிவீல் பண்ணக்கூடிய வகையில் அநேகமாக, அதாவது ஷூட்டிங் ஸ்பாட்டில் எடுக்கக்கூடிய அந்த மேக்கிங் வீடியோ சம்மந்தமாக அமீர்கானுடைய அந்த தோற்றம் எப்படி இருக்குன்றதை பற்றி ஒரு ரிவீலிங் வீடியோ கண்டிப்பாக, பிடிஎஸ் வீடியோ கண்டிப்பாக வரப்போகுது. நீங்கள் எந்த அளவுக்கு எதிர்பார்த்து காத்திருக்கீங்க அப்படின்றது கீழே சொல்லுங்க ஃப்ரெண்ட்ஸ்.